தென்னிந்திய சினிமாவின் மிகப்பெரிய விருது விழாவான சைமாவின் பின்னணியில் நிற்பது அதன் தலைவர் அடூசுமில்லி பிருந்தா பிரசாத். இவர் திரைத்துறையின் ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணி மட்டுமல்ல, ஒரு அருமையான தாய் மற்றும் திறமையான வணிக நிர்வாகியும் கூட. பிருந்தா ஆந்திர பிரதேசத்தின் விஜயவாடாவை பிறப்பிடமாகக் கொண்டவர். இவரது வயது சுமார் 50 ஆண்டுகள் என்று கூறப்படுகிறது. பிருந்தா லெக்சிகான் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜியில் படித்து ஃபேஷன் டிசைனில் பட்டம் பெற்றவர். இந்த கல்வி பின்னணிதான் அவருக்கு ஸ்டைல் மற்றும் கலைகளின் மீதான கூர்மையான பார்வையை வளர்த்துத் தந்தது. அவருக்கு 20 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் ஊடகம், கலை மற்றும் பொழுதுபோக்குத் துறையில் உள்ளது. இவரது வாழ்க்கை துணைவர் தெலுங்கு சினிமாவின் பிரபல தயாரிப்பாளர் மற்றும் வணிகரான அடூசுமில்லி விஜய்குமார். பிருந்தாவின் தற்போதைய முதன்மை பணி சைமாவின் தலைவராக செயல்படுவதுதான். பிருந்தா 2012இல் விஷ்ணுவர்தன் இந்துரியுடன் இணைந்து சைமாவை நிறுவினார். ஒரு வருடாந்திர விருது விழாவை நடத்துவது மட்டுமல்லாமல், தென்னிந்திய சினிமாவை உலக அளவில் பிரபலப்படுத்தும் ஒரு பெரிய நிகழ்வாக சைமாவை உருவாக்குவதே இவரது பொறுப்பு. விழாவின் ஒவ்வொரு அம்சமும் முன் தயாரிப்பு, நிகழ்ச்சி நிரல், மேடை வடிவமைப்பு மற்றும் பிந்தைய தயாரிப்பு எல்லாவற்றையும் அவர் கவனமாக கவனித்து ஒவ்வொரு சைமா விழாவும் ஒரு மறக்க முடியாத அனுபவமாக மாறுகிறது. நடிகர்கள் முதல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் வரை அனைவருக்கும் மரியாதை கொடுப்பதே இவரது இலக்கு. ஒவ்வொரு சைமா மேடையும் இவரது அசாதாரணமான நிர்வாகத்திறன் மற்றும் திரைத்துறையின் மீது உள்ள ஆர்வத்தின் சான்றாகும். பிருந்தா ஒரு சிறந்த வணிக நிர்வாகி என்பதோடு ஒரு நல்ல நண்பராகவும் அனைவராலும் மதிக்கப்படுகிறார். சைமா மேடையில் நடக்கும் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மற்றும் நடன அபிநயங்களை பார்ப்பதில் இவர் அதிக மகிழ்ச்சி அடைகிறார். தனது நேரத்தை குடும்பத்துடன் செலவிடுவதையும் உலகைச் சுற்றி பயணம் செய்வதையும் இவர் விரும்புகிறார். ஒரு வலுவான குடும்ப பின்னணி இருந்தும் தனக்கென ஒரு தனிப்பட்ட அடையாளத்தை சைமாவின் தலைவர் என்ற மூலம் உருவாக்கியிருப்பது இவரின் சிறப்பு. டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் உள்ளடக்கத்திற்கான புதிய சைமா அகாடமி விருதுகளை தொடங்குவதில் முக்கிய பங்காற்றியதன் மூலம் தற்போதைய காலத்திற்கேற்றவாறு விருதுகளை மாற்றியமைக்கும் தனது முன்னோக்கு சிந்தனையை நிரூபித்துள்ளார். அடூசுமில்லி பிருந்தா பிரசாத் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர், ஒரு அர்ப்பணிப்புள்ள குடும்ப பெண்மணி மற்றும் தென்னிந்திய சினிமாவின் ஒரு முக்கிய அங்கம் ஆகிய அனைத்து பாத்திரங்களையும் ஒரு சேர வெற்றிகரமாக நிர்வகிக்கும் ஒரு ரோல் மாடலாக திகழ்கிறார். மொழியைத் தாண்டிய உள்ளடக்கமே எதிர்காலம் என்று நம்பும் பிருந்தா, தென்னிந்திய சினிமாவை ஒரு உலகளாவிய மேடையில் கொண்டு செல்வதில் கண்ணும் கருத்துமாக உள்ளார்.